சாப்பாடு பிரமமான சாப்பாடு போத்தான் வெத்தனை ஆழ்றான் பாரு கோத்து முண்டங்க எதை ஏன்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா கால நெகம் வளர்ந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதான் இல்ல ஆர்மணிய வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம் ஐயா உங்ககிட்ட தெரியாம கேட்டேன் நீங்க ரெண்டு வாரம் ஓரம் முடியலா போங்க ரொம்ப நன்றி வழியே இல்ல இவன் கதையை முடிச்சா தான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள்ற பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும்

தூங்க எனக்கு என்னப்பா நீ தூங்கல எக்ஸைஸ் பண்ண பாத்துடா தூண தள்ளி விடாத எல்லாரும் நீ போன எனக்கு என்னடா இது தாங்க முடியலடா

உப்ப தண்ணி கூடிப்பான் அப்படியா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி 안도. <놀람> 아. <laughs> <dobrze> <놀람> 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 Eh. No. Eh. Eh. Lang tunggu lagi. Ha. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல முந்திட்டானே யாராவது

நீ திமே இப்படி பேசுற அளவுக்கு நலம் வர காரணமே நீங்கதான். ஏய் மொட்டமட்ட. தம்பி பாத்தாட அந்த மாதிரி பேசுற. அதுல என்ன தப்பு? ஊருக்குள்ள போக கூடாதுன்னு அன்னைக்கே அண்ணே சொல்லி இருக்காரு. அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் தான் நாடகம் நடத்த முடியல. வருமானத்துக்கு வழி இல்ல. ஏன்டா அவंजे தலையா? விடுங்கனே. தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு பேரும் சோத்த முடிசா பாக்குறோம். அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயிற்றுல ஈர ஈரதுணை கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா? நன்றி கட்டவன. அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோவ ப றீங்க? சரஸ்ம தம்பி. நான் அத கேட்டா ஏயா தான சொன்னாரு.

இந்த இடத்துல பொட்டு நடிச்ச பட்டு செத்துறோம். அப்படியா? கட்டை எடுக்குமா? பேசாதடா ஆமாங்க. யார் சொல்லு? கஷ்டப்பட்டு உனக்கு கடன் வெச்சு கொடுத்தேன். ஒரு 10000 ரூபாய் பணம் சேர்த்து, என் இந்த பாவி காலி பண்ணிட்டான். பொண்ணு எப்படி நடத்துற? வெரி சிம்பிள். இந்த பன்னிக்கு அந்த ஒரு மேட்டர் ஓவர். நேரம் பார்த்து வர்றியா? இத நான் மாட்டேன்.

ഓട oh, മുട്ട